ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த சனிக்கிழமை காலையில தேவனுடைய வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமா? ஆமோஸின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் அதில் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இந்த வசனத்தை சொல்லும்போது ஆமோஸ் முதலாம் அதிகாரத்தில் முதலாம் வசனத்தில் சொல்லுகிறதை நன்றாய் கவனியுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்களை குறித்து நான் புலம்பி சொல்லும் இந்த வசனத்தை கேளுங்கள். ஆமோஸ் என்கிற தீர்க்கதரிசியை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவன் தன்னை பற்றி ஒரு அழகான காரியத்தை சொன்னான். நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் காட்டு அத்தி பழங்களை பொறுக்குகிறவனாயிருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தா கர்த்தர் என்னை அழைத்தார். அப்போ கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவிக்க, தெரிந்து கொள்ள, அதை பிரசித்தப்படுத்த குறிப்பிட்ட எந்த தகுதியும் உடையவர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கர்த்தர் அழைக்கணும். அந்த கர்த்தருடைய அழைப்பை ஆமோஸ் பெற்றான். அவன் யார் அல்ல, தீர்க்கதரிசியும் இல்லை, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல. அத்திப்பழங்களை பொறுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் அவனை கூப்பிட்டார். இப்ப அவன் கையில கொடுத்திருக்கிற வசனம் என்ன தெரியுமா? இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்களை குறித்து நான் புலம்பி சொல்லும் இந்த காரியத்தை கேளுங்கள். நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், அழுது கொண்டிருக்கிறீர்கள், சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களை குறித்து நான் சொல்லுகிற காரியத்தை கேளுங்கள். என்ன காரியத்தை சொல்லுகிறேன்? என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆண்டவரை தேடுகிறதான மனுஷன் பிழைப்பான். இஸ்ரவேல் ஜனங்கள் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கீழ்ப்படியாததினாலே கர்த்தரை தேடுகிறதை விட்டு பின்வாங்கி இருந்த சூழ்நிலையில கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அவர்களுக்கு நடுவில் அனுப்பப்பட்டது. அந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் யாரை கடித்ததோ அவன் உடனே மரித்து போனான். ஜனங்களெல்லாம் கதறினார்கள், என்ன செய்வோம் என்று தெரியாதபடி. மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் போனான். கர்த்தர் சொன்னார், நீங்கள் ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தினுடைய உருவத்தை செய்து அது உயர்த்துங்கள். யாரெல்லாம் அதை நோக்கி பார்ப்பார்களோ அவர்கள் எவ்வளவு பயங்கரமான விஷக்கடி கட்பட்டிருந்தாலும் பிழைப்பார்கள். அதே மாதிரி அவன் நிறுத்தி வைத்தான். அதை பார்த்த அத்தனை பேரும் பிழைத்தார்கள். பார்க்காதவர்கள் செத்து போனார்கள்.
கர்த்தராகிய ஆண்டவரை தேடும் போது நாம் பிழைக்கிறவர்களாக இருக்கிறோம். ஜீவனை கர்த்தர் தருகிறார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், அது ஒரு குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், சபையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், what ever it is, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவரை நோக்கி பாருங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். யோவான் சுவிசேஷம் 20ஆம் அதிகாரத்துல இயேசுநாதர் உயிர்த்தெழுந்த அன்றைக்கு மரியாளை பார்த்து 2 கேள்வி கேட்டார். ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? நீங்கள் யாரை தேடுகிறீர்கள்? இந்த காலையில கர்த்தரை தேட கிருபை தருவாராக. அது நிமித்தமாய் நாம் பிழைக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை தருவாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஒரு பிழைப்பின் வழி உமது பிள்ளைகளுக்கு காட்டி தந்ததற்காய் நன்றி. எனக்கு காட்டி தந்ததற்காய் நன்றி. உம்மை தேடினால் நாங்கள் பிழைப்போம். இந்த அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் உமது பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடுவீராக. எந்த சூழ்நிலைகளிலும் அதை கை கொள்ளவும் அனுபவிக்கவும் கட்டளையிடுவீராக. செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் கர்த்தரை தேடுகிற நாளாக இருக்கட்டும், நீங்கள் பிழைக்கிற நாளாக இருக்கட்டும். God bless you.